அனைவருக்கும் வெள்ளலூர் நாட்டு விவசாயியின் வணக்கங்கள். விவசாயத்தை விரும்பக்கூடிய உறவுகள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து விவசாயம் சம்மந்தப்பட்ட காணொலியில் பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து poochiveratti போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதில் வந்து வந்திருக்கு. அதாவது இலைகளை, காய்கறி இலைகளை பொறுத்த வரைக்கும் பூச்சி, அது இந்த தத்துப்பூச்சி, இலைப்பெண், வெள்ளைப்பூச்சி, சார்வுருவின் பூச்சி, பலை, இது வந்து தொடர்ந்து வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு ஏன்னா நம்ம அடிக்கக்கூடிய poochiveratti தான் நம்ம அடிக்கிறோம், பூச்சி கொல்லி அடிக்கலை. பூச்சிகள் நம்மளோட நண்பர்கள், அதனால வந்து பூச்சிகளை கொல்லக்கூடாது. நம்ம poochiveratti தான்.
ம்.
நம்ம அடிக்கக்கூடிய மருந்துல வந்து அந்த வாடைகள் மற்றும் கசப்பு தன்மையால பூச்சி வந்து அதில் தாக்காம ஓடும்.
தண்ணி தனியாக இருக்குல்ல?
அவ்வளோதான் நம்ம பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பி வந்துருச்சு. அதுக்கு என்ன பண்ண போறோம்னா, நம்ம வீட்டில் நம்ம காய்கறி கழிவுகள் நம்ம வெட்டுறோம் பார்த்தீங்களா, அதை வந்து எப்படி மருந்தாக பயன்படுத்தலாம் அப்படின்ற பற்றி இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நான் வந்து சமையலுக்கு பயன்படுத்தின இந்த நம்ம உரிக்கிறோம்ல பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம், இதை பூரா வந்து போட்டு வச்சுருந்தேன். ஏற்கனவே நான் வந்து செஞ்சதை மேலே காணொலியில் பார்த்துருப்பீங்க.
ஜக் இருக்குல்ல?
அதை வந்து டெமோ வந்து செக் பண்ணி பார்த்தேன், நல்லா ஒரு ரிசல்ட் இருந்துச்சு. அதனால தான் இப்போ திரும்ப பண்ணுறேன். இப்போ பாருங்கள், சேர்த்து வச்சதை பூரா ஒரு வாரம் ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதில் எல்லாமே போட்டிருக்கேன். நம்ம என்னென்ன கழிவுகள் இருந்துச்சோ எல்லாமே, காய்கறி கழிவு, பழக்கழிவு எல்லாத்தையும் போட்டிருக்கேன். இந்த கஷாயம், இது வந்து ஒரு கஷாயம் மாதிரி எடுத்து நம்ம வந்து பயன்படுத்திக்க போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? இதோடைய வாடை மற்றும் அதோடைய அதில் இது ஆக்சுவலாக சொல்ல போனால் இது வந்து திருச்சி கரைசல் மாதிரி. நம்ம திருச்சி கரைசல் வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இருக்கும். இதில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா மற்ற கழிவுகள் இருக்குது. ஒரு லிட்டருக்கு 20 ml அப்படின்ற அளவுல எடுத்துக்கிறேங்க. இப்போ நான் 2 லிட்டரு இது எடுத்திருக்கேன், 2 லிட்டரு can, spray can. அதனால வந்து நான் ஒரு 40 mlக்கு அந்த மாதிரி எடுத்திருக்கேன். செடிகளுடைய வயதை பொறுத்து இருக்குது. இப்போ என்னோட செடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 மாதத்துக்கு ஆக போகுது. அதனால நான் வந்து ஒரு 20 ml கொடுக்குறேன். சின்ன செடிகளாக இருந்தால் 10 ml கொடுங்க. இப்போ என்றைக்குமே நம்ம அடிக்கும்போது 10 மடங்கு தண்ணி கலந்துக்கணும், அவ்வளோ.
தண்ணி நிறையா ஊற்றுறியா?
தண்ணி கலந்துக்கிட்டு ஸ்ப்ரே பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்க. அதாவது பூச்சிகளை பொறுத்த வரைக்கும் பூச்சிகள் நம்முடைய நண்பர்கள், சரிங்களா?
டைட்டானது.
அவர்களை வந்து பூச்சிகளை மட்டும் உலகத்தில் இல்லாமல் போயிடுச்சுன்னா 5 வருடங்கள் அந்த உலகம் அழிந்து விடும் அப்படின்றது ஐன்ஸ்டீனுடைய கூற்று. அதனால வந்து பூச்சிகளை முதல் கொல்லக்கூடாது. அது பூச்சிகளை கொல்லவும் முடியாது. ஏன்னா இன்னைக்கு உலகத்திலே முதல் கொசு மருந்து, பூச்சிக்கொல்லி மருந்து வந்து கொசு மருந்து. அதை இது வரைக்கும் கொல்ல முடியல கொசுக்களை, அப்படிங்களா? அதனால இது வர முடியாது. ஏன்னா பூச்சிகளை வந்து நன்மை செய்யும் பூச்சிகள், கெட்ட செய்யும் பூச்சிகள் இருக்கு. நம்ம பூச்சி மருந்து அடிக்கும் போது நல்லா செய்யக்கூடிய பூச்சிகளும் இறந்து போயிடுது. அதனாலதான் வந்து மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. அதனால நம்ம வந்து பூச்சி விரட்டிகளை பயன்படுத்துவோம். இந்த மாதிரி கசப்புத்தன்மை அல்லது வாட நாற்றம் வரக்கூடிய பொருட்களை வந்து தெளிக்கும் போது அந்த பூச்சிகள் வந்து அதில் வந்து முட்டையிடாது. ஏன்னா தாய்ப்புழு பூச்சி வந்து என்ன செய்யும்னா அந்த மென்மையான இலைப்பகுதிகளில் தான் வந்து முட்டை போடும். அதுலேருந்து வரக்கூடிய அந்த குஞ்சு, அது குட்டி புழு வந்து என்ன செய்யும்னா அந்த மென்மையான இலைகளை சாப்பிட்டு அது உயிர் வாழும். இப்போ நம்ம அந்த முட்டை போடுறது அதை தடுத்துருவோம். ஏன்னா அந்த வாடைக்கும் அந்த கசப்புத்தன்மைக்கும் வந்து தாய்ப்பூச்சி வந்து முட்டை போடாமல் போயிடும்.
இதான் அப்படியே
அதைத்தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அந்த அடிக்கக்கூடிய மருந்துகள், நம்ம poochiveratti வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளைக்கு அல்லது ஒரு வாரத்துக்கு தான் அதோடைய தன்மை இருக்கும். அப்புறம் அது போன சொல்ல திரும்ப வந்துடும். அதனால தான் இப்போ நம்ம ஏற்கனவே வந்து அன்னைக்கு வேப்ப இலை கரைசல் கொடுத்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்து மருந்துகள் கொடுத்துட்டே இருந்தாலும் வந்துக்கிட்டே இருக்குது.
இருந்தால் அதுதான் அந்த இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து நிதம் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும்.
பாருங்க.
அதை வந்து ஆரம்பத்தில் நம்ம வந்து கண்டறிஞ்சு தடை பண்ணிடுங்க.
அதை காட்டிலும் மீன் ரொம்ப மோசமாக இருக்கும்.
அதே மாதிரி இதை வந்து ஸ்ப்ரே தரவழியாகவும் கொடுக்கலாம். ஒரு முக்கால் பங்குக்கு கா பங்கு இந்த எசன்ஸை கலந்துக்கிட்டு தர வழியாகவும் கொடுங்க.
பண்ணவா? ம். பண்ணவா?
தரையில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் வளர்ச்சி நல்லா இருக்கும், தாவர வளர்ச்சி நல்லா இருக்கும்.
ம்.
பயன்படுத்தும் போது சேஃப்டிக்கு கை உரம் போட்டுக்கிறோங்க, பாதுகாப்பாக பயன்படுத்துங்க. சரிங்களா? நம்மளோட காணொலிகள் பிடிச்சிருந்தா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. விவசாயத்தை காப்போம், உழவை காப்போம், உலகை மீட்போம். நன்றிங்க. இயற்கை விவசாயத்தை நோக்கி எல்லாரும் வரணும்.